ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ முத்துமடசுவாமி துணை. சூடு உயர்ந்தாவின் விலை. ஸ்ரீ முத்துமாட சுவாமி திருக்கோயில் தை மாத கொடை விழா பையை தான் நம்ம இப்போ தச்சிட்ருக்கோம். இந்த பை இந்த முத்துமாட சுவாமியோட கொடை விழா எப்போன்னு அன்னைக்கு தை பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, அதாவது புதன், வியாழன், வெள்ளி. இங்கிலீஷ் மாதப்படி எப்படி என்ன கிழமைன்னா ஜனவரி இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. நேற்று இருபத்தி எட்டு, இன்றைக்கி இருபத்தி ஒம்பது, நாளைக்கு முப்பது, வெள்ளிக்கிழமை. நாளைக்கு வரைக்கும் இங்கே வந்து கொடை திருவிழா நடக்குது, மூணு நாள். இது எந்த ஊர் தெரியுமா? காரம்பாடு அப்படிங்கிற ஊரில் இருந்து தான் இந்த கொடை திருவிழாவோட பைய நமக்கு வந்திருக்கு. இன்றைக்கி இதை மதியம் தச்சு கொடுக்கணும். இப்போ கொண்டு போக போகிறோம். பதினொன்றைக்கு கொண்டு போகணும். பதினொன்றைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டேன்னு அன்றைக்கி அவங்க பன்னெண்டே காலுக்கு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இந்த கோயில் கொடை பையை அங்கே அனுப்பி விட்ருவாங்க. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல? உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அது மஞ்சள் கலரில் மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்சுவலி அது மாம்பழ கலரு. மாம்பழ கலரு இது கிளி பச்சை பார்ட்ரு கொடுத்து பைய நல்லா நச்சுன்னு பளிச்சுன்னு இருக்குது. இந்த கோயில் வந்துட்டாலே போதும், கோயில் கொடை பை நிறைய வரும். தீபாவளிக்கு எப்படி நிறைய பை தைக்க வருமோ அதே மாதிரி எந்தெந்த கோயிலெலாம் விசேஷம் வந்தாலும் சரி, அந்த டைம்லலாம் நமக்கு நிறைய கொடை பை வரும், நிறைய தைச்சிட்டே இருக்கலாம். இப்போ தான் இந்த அக்டோபர்லேருந்து கொஞ்சம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இப்போ வரைக்கும் அவ்வளோவா தைக்கலை பையே. இப்போ இந்த பையில இருந்து தான் ஸ்டார்டிங். கொடை பையை பார்த்தோன்னே கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, இனி நமக்கு அடிக்கடி பை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் எந்த ஊரில் இருக்கீங்க, உங்கள் ஊரில் என்ன கொடை நடக்கும் அப்படிங்கிறத இன்ஷா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இனி என்னென்ன கொடை பையெலாம் வருதோ, அதாவது எனக்கு என்னென்ன பையெலாம் வருதோ அந்த பை எந்தெந்த ஊர் கொ கொடை திருவிழா பையாக இருக்குதோ நான் அந்த பையெல்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த பை இப்போ எதுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்க, அருட்பிரசாதம். இந்த பிரசாதத்தெல்லாம் இதில் போட்டு தான் கொடுப்பாங்க போல். நான் அங்கே போய் இது வரைக்கும் பார்த்ததில்ல. உங்களுக்கு வேணால் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் நிறைய பேர் இந்த மாதிரி பை கொண்டு போயெல்லாம் பார்த்துருக்கேன். நீங்களும் சொல்லுங்களேன் உங்களுக்கு கமெண்ட்டை.
தெரியலை பை. ஆ, ஓகே.